Chennai Thyagaraya நகரில் இன்று நடைபெற்ற தேமுதிக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு பிரேமலதா விஜயகாந்த் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் பேசிய அவர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்ததாக கூறப்படுகிறது. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் கூட மாநிலங்களவை எம்பி பதவிக்கான கூட்டணி ஒப்பந்தங்களில் தேதி குறிப்பிட மாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். அதே போலதான் தேமுதிகவுடனான ஒப்பந்தத்திலும் தேதி குறிப்பிடப்படவில்லை. ஆனால் மாநிலங்களவை எம்பி இடம் குறித்து தெளிவாக பேசிய பிறகே ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டோம். அவர் முன்னாள் முதலமைச்சர் என்ற மரியாதை காரணமாகவே அந்த ஆதாரங்களை நாங்கள் வெளியிடவில்லை என்று பிரேமலதா பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால்தான் நாம் ஏமாந்து விட்டோம். பதவி கொடுப்பார்கள் என நம்பி இருந்தோம். பெரிய மனிதர் என நம்பி நம்பி ஏமாந்தது போதும். இனி நாம் நம்ப தயாராக இல்லை. எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்திவிட்டார் என பிரேமலதா விஜயகாந்த் கடுமையாக விமர்சித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணங்களுக்கு கூட்டம் கூட்டுவதன் பின்னணியையும் பிரேமலதா கேள்விக்குள்ளாக்கியுள்ளார். அவரது பிரச்சார கூட்டங்களுக்கு பணம் மற்றும் மது ஆகியவற்றை கொடுத்து ஆட்களை கூட்டி வருகிறார்கள். ஆனால் நமது கூட்டங்களுக்கு விஜயகாந்த் மீது உள்ள அன்பால் மக்கள் திரண்டு வருகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வரும் தேர்தல்களில் தேமுதிகவை தேடி மற்ற கட்சிகள் வரும் என்றும் கூட்டணி பேச்சுவார்த்தையின் பொழுது எத்தனை தொகுதிகள் என்பதை எழுத்துப்பூர்வமாக பெற்ற பின்னரே கூட்டணி இறுதி செய்யப்படும் என்றும் பிரேமலதா உறுதியாக தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஆறு மாநிலங்களவை எம்பி இடங்களுக்கான தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது கடந்த மக்களவை தேர்தல் ஒப்பந்தத்தின்படி தங்களுக்கு ஒரு மாநிலங்களவை இடம் ஒதுக்க வேண்டும் என தேமுதிக தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை இடம் தருவதாக சொல்லவே இல்லை என எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளரை சந்தித்த தேமுதிக பொருளாளர் சுதீஷிடம் தேர்தலில் இடம் இல்லை என்றும் அடுத்த தேர்தலில் வழங்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிகவுக்கு மாநிலங்களவை இடம் தரப்படும் என அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த சூழ்நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக விமர்சித்துள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.